நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்து மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா அரைக்கடை மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. போன ஈத்தில் ஒரு நாளைக்கு வந்து ஏழு ப்ளஸ் ஆறு பதிமூணு லிட்டர் கறவை கறந்துருக்குதுங்க. நிச்சயமாக இந்த ஈத்தில் அதை விட கூடுதலாக கறக்கறக்கான வாய்ப்பு தான் இருக்குதுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு பெரும் அடி கொண்ட மாடுங்க. குணத்துலேயோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்குறக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. மற்றும் உங்களுடைய பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.